இங்கு அதிகாரத்தில் இருப்பவன் நம்முடைய வாக்கை வாங்கி அரசியல் வலிமை, அதிகார வலிமையை பெற்று நம்மை அடக்கி ஒடுக்கி ஆள்கிறான். இதுவரை இந்த நிலத்தில் இருந்த எல்லா தலைவருக்கும் தமிழர்களை ஆள வேண்டும் என்ற கனவு. நமக்கு எல்லா மொழிவழி தேசிய இனங்களும் போல என் இனமும் உரிமை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்கிற கனவு. அவர்கள் எப்படியாவது இந்த மணமக்களை ஏமாற்ற வேண்டும், இந்த இனத்தின் மக்களை ஏமாற்ற வேண்டும். அரிசி, மாவரைக்கிற எந்திரம், மசாலா அரைக்கிற எந்திரம், வேட்டி, சேலை, பணம், எதை கொடுத்தாவனும் ஏமாற்ற வேண்டும். நம்முடைய பொறுப்பும் கடமையும் இந்த நிலையிலிருந்து என் இன மக்களை எப்படியாவது மாற்ற வேண்டும். இதுதான் நம்முடைய கடமை. நீங்க வரலாற்றில் இதுவரை நம் முன்னோர்கள் செய்யாத ஒரு மிகப்பெரிய பணியை செய்கிறீர்கள், செய்ய வந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளும். அப்ப அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தேசிய இனம் கடைசியாக அதுக்கு இருக்கிற கருவி அரசியல் விடுதலை. தலைவன் முன்னெடுத்தது கருவி ஏந்திய புரட்சி. அவன் பிள்ளைகள் நீங்களும் நானும் முன்னெடுப்பது கருத்தியல் புரட்சி, அறிவாயுதம் ஏந்திய புரட்சி. திரும்ப திரும்ப பதிவு செய்கிறேன், நம் இன முன்னோர்கள் எடுத்த வாளுக்கும் வேலுக்கும் தலைவன் தூக்கிய துவக்குக்கும் இந்த உலகத்தில் எல்லாரிடத்திலும் எதிராயுதம் இருந்தது. ஆனால் பிரபாகரன் பிள்ளைகள் இந்த காலத்தில் இந்த களத்தில் தூக்குகிற அறிவாயுதத்திற்கு எதிராக எவனிடத்திலும் மாற்றாயுதம் இல்லை. அதனால நீங்க திரும்பவும் சொல்ற வேட்பாளர்கள் அல்ல, ஒரு தேசிய இன விடுதலைக்கான அரசியல் புரட்சியாளர்கள். என் அன்பு பிள்ளைகளே, என் அருமை உடன் பிறந்தார்களே, பெரிதும் நான் மதிக்கக்கூடிய பெரியோர்களே, போர் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல், அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத போர். தலைவன் செய்தது ரத்தம் சிந்துகிற அரசியல், அவன் பிள்ளைகள் நாம் செய்வது ரத்தம் சிந்தாத போர், அரசியல் போர். இந்த போரிலே முன்கள வீரர்கள் தான் முன்னாடி அமர்ந்திருக்கிற என் அன்பு உடன் பிறந்தார்கள் ஒவ்வொருவர். பெரிய கோட்பாடெல்லாம் ஒன்றும் இல்லை அவங்களுக்கு, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. பேசிய நம்முடைய ஐயா மனிதநேய மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நீங்கள் எவ்வளவு கீழாக இருக்கிறீர்கள். தன்மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் மக்களை தன்மானத்தை இழந்து கையேந்த வைக்கிறார். இப்படி கை ஏந்தும் போது யாசி பிச்சை இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான்ங்கிறான் வள்ளுவ பெருமகனார். பிச்சை எடுத்து வாழ வச்சிருக்காப்புல.
உலகத்துக்கு சோறு போட்ட ஒரு இனத்தின் மக்களை சோறு வடித்த தண்ணீர் ஆறாக ஓடியதுங்கிறான். சிப்பியில் இருந்தான் முத்தெடுத்தான், கரும்பின் கணுக்கள் அந்த மொ மொழியில இருந்து முத்தெடுத்தான், கண்ணல்ல இருந்து. கதிர்வேந்த மங்களம் என்றால் கதிரை அடித்து விட்டு அதை வைக்கோலை வைத்தே குறையை மேய்ந்தார்கள். இப்படி செழிப்புற்று மாண்போடு வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்களை ஆயிரம் ஐநூறுக்கு அரிசி பருப்புக்கு வேட்டி சேலைக்கு கையேந்த வைத்திருப்பது இதெல்லாம் சாதனை என்றால் கொடுமை. கரும்பை விளைய வச்சு கட்டுக்கட்டாக கொண்டாந்து சந்தையில் இறக்குனதுக்கே ஒரு முளை கரும்பு இலவசம் கொடுக்குறான்னா இது மாதிரி ஒரு மானங்கட்டதனம். இவன் விளைய வச்ச நெல்லை வீதியில் முளைக்க வச்சுவிட்டு இலவச அரிசி கொடுக்குறான் பொங்கலுக்குன்னா இது மாதிரி ஒரு கேடுகட்ட நிலை எப்படி? மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரிங்கிறான். எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி படியிருக்கான். மானம் போச்சுன்னா உயிர் நீப்பாண்டா தமிழன்றான். இவன் மானங்கட்ட கூட்டம், தன்மானத்திற்கென்று இயக்கம் கட்டிய கூட்டம், அவமான சின்னமாக அலையுது. சுயமரியாதைக்கென்று இயக்கம் கண்ட கூட்டம் அவமரியாதையின் அடையாளமாக அலையுது. ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான் சேகுவேரா. அவனுக்கு முன்னவன் நமது மன்னவர்கள். சரணடைந்து வாழ்வதை விடவும் சண்டையிட்டு சாவது மேலானது என்று முழக்கத்தை முன்வைத்துத்தான் தீரன் சின்னமலையும் பூலி தேவனும் மருது பாண்டியனும் அழகுமுத்து கோனும் சுந்தரலிங்கமும் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரும் மாண்டார்கள். அந்த மரபில் வந்தவன் இப்படி ஒரு அற்ப பதவிக்கு வந்தவன் போனவன் காலில் விழுந்து, ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி காசுக்கு வாக்கை வித்து விடுவான், உரிமையை வித்து விடுவான்னா இது இனம். அது அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் வந்து அவர் காலத்திலே இந்த கொடுமை இருந்திருக்கு. மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டு காக்கா விற்பதென்பது அவமானகரமானதுங்கிறார். இல்லை, சில ரொட்டி துண்டுக்கு நம்ம உரிமையை விற்கலாமாடாங்கிறவர் அப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கான். இன்னும் தொடருது. ஆனாலும் மாற்றத்தை பற்றியும் மாறுதலை பற்றியும் எல்லாம் பேசிட்டு தான் இருக்கான், சீர்திருத்தம் பற்றியும் பேசிட்டு தான் இருக்கான். அப்ப இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிற ஒரு தமிழ் சமூகத்தின் கட்சியிலே எத்தனையோ லட்சம் பேர் இருக்கலாம், வாக்கு செலுத்தியவர்களே முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் அத்தனை லட்சம் பேர் இதில் இரநூத்தி முப்பத்தி நாலு பேரை மட்டும் ஒருத்தர் தேர்வு செய்கிறாருன்னா அது சாதாரண வேலை இல்லை.
இத்தனை பேர், இவ்வளவு பேர் அரசியல் தளத்தில் இவ்வளவு பேர் இருக்கும்போது திரைப்படம் எடுத்துக்கொண்டிருந்து சொல்ல சினிமா எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பயலை கூட்டிகிட்டு போய் இந்த வேலையை செய்யின்னு சொல்லி விடுறாருன்னா முன்னாடி நிற்கிறவனை எப்படி கணிச்சிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. யாரா எனக்கே இன்னும் என் தலைவன் மேலே வியப்பாக இருக்கிறது. என் தம்பி பொட்டம்மானுடைய உளவுப்படையில் இருக்கிற என் தம்பி சொல்கிறான், அது லண்டன்லேருந்து ஒரு நேர்காணல் சொல்கிறார், பிரபாகரனின் தீர்க்க தரிசனம்டா சீமான் அப்படின்னு. அவர் இந்த உறுதித்தன்மையை எனக்கே தெரியாத நான் இந்த வேலையை இவ்வளோ உறுதியாக செய்வேன்னு அதை ஒருத்தர் கணிச்சிருக்காருன்னா அவர் எப்பேற்பட்ட ஆளுவர். என் தலைவனுக்கு முருகன் மேலே நம்பிக்கை இருந்தது, அதுக்கு பிறகு தான் எனக்கே முருகன் மேலே நம்பிக்கை வந்தது. தலைவரே சொல்கிறாப்புல, தலைவரே சொல்லிட்டாரு. நான் இதுவரை வந்து ஒரு கனவுகள் வழி நடத்தி என்னை கூட்டி வந்துருச்சுன்னு அத்தனை கனவும் என் நம் தலைவனுடைய கனவு தான். அது இன்னும் மீதி காலங்களை என்னை இழுத்து கொண்டு விட் கடை கரை சேர்க்கும் தான் நம்புகிறேன். இப்போ இதில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய சின்ன சின்ன செய்திகள் தான். ஒரு அடர்ந்த காடு, ஒரு இரவு எட்டு மணி போல் இருக்கும். அப்போ சூட்டு பயிற்சி நடக்குது. எல்லோரும் சுட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னை பக்கம் வாங்க, கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப அன்பாக தான் அழைப்பாங்க, யாரையும் போட வாடான்னு பேச மாட்டாங்க. அந்த கூட்டத்தை அந்த இதுலேயே அமைப்பிலே ஒரே ஒரு ஆள் தான் என்னை போடா வாடான்னு பேசுவார், அது அன்னை பொட்டம்மான் மட்டும்தான். செல்லம்மா டேய் அப்படின்னு பேசுவாங்க. மற்ற எல்லோரும் ரொம்ப அன்பாக அழைப்பாங்க. இவங்க வந்து என் பக்கம் நில்லுங்க அப்படின்னு. இப்போ துவக்கு வந்து சுடுறாங்க, தலைவர் சுட்டுக்கிறாங்க, என் பக்கம் நில்லுங்கன்ட்டு இப்படி சுடுறாங்க, டம்முன்னு அடிக்குது. கவனிங்க, என்னை கவனிங்க. இப்படி சுடுறாங்க, பார்க்காம சரியாக போய் நெஞ்சில் அடிக்குது. இப்படி சுடுறாங்க, நெஞ்சில் அடிக்குது, ஆனால் பார்க்கல. அது எனக்கு சுட்டு காட்டுறாங்க தம்பிக்கு. இதெல்லாம் எதுக்கு இங்கே சுடுறேன்னு தெரியுமில, போய் சொல்லணும்ல, அதுக்கு தான் போய் நீங்கள் சொல்லணும், அதுக்காக தான் சொல்கிறேன். சுட்டுட்டு சொல்கிறாரு, வாங்க, துப்பாக்கி முனையிலிருந்து தான் அரசியல் அதிகாரம் பிறக்குதுன்னு உங்கள் மாவா சொல்கிறார். என்னை கம்யூனிஸ்ட்டுன்னு சார் உங்கள் மாவா சொல்கிறார்ல, வாங்க நம்ம துப்பாக்கி முனையிலிருந்து நம்மளை அரசியல் அதிகாரம் பிறக்கட்டும்னு சொல்கிறாப்புல. டக்கு டக்குன்னு அடுத்து கேளுங்க, இப்படி இடித்து சொல்கிறாப்புல, இப்படி சுட்டுட்டு அப்படி சொல்லிட்டு, என் துவக்கிலிருந்து வருகிற ஒவ்வொரு தோட்டாவிற்கு என்ன வலிமை இருக்கிறதோ அது உங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இருக்குதுன்றல.